ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பால் விக்கி மாடுப்பா. தம்பம்பட்டி நந்தனாபால் விக்கி மாடு. மாட்டுக்கார ஐயாயிரம் சாட்டாரு. தொட்டு பாரு கூப்பிடுறாருப்பா. அடடே அடே அப்பா அழகுடா. தமிழாம்பட்டி தம்பம்பட்டி நந்தனாபால் ஏன்னா எழுதி கொண்டு வர முடியாதுனே. மங்களாபுரம் சந்திரன் மாடுப்பா. ஊர் கவுண்டு சந்திரன் மாடு. அடே அப்பா அந்த பயலை மட்டும் வங்க வச்சு பாயிறான் அந்த மாடு. போடு போடு போட்டு விடு போட்டு விடு. நாலு பேரும் பொறுக்கி போட்டு விடு. மாடு வெட்டி பெற்று மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. தம்மம்பட்டி மெயின் ஸ்கூல் ஆசிரியர் அன்பழகன் மாடுப்பா. தம்பம்பட்டி ஆசிரியர் அன்பழகன் மாடுப்பா. மாட்டுக்கார் இப்படி பண்ண என்ன நியாயமான இது? தம்பம்பட்டி ஹெட் மாஸ்டர் அன்பழகன் ஆசிரியர் மாடுப்பா. அடடே அடடே தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு வெட்டி பெற்று மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க.
ஏய், இதை நல்லா எடுக்க வச்சிருக்கலாம்டா. எடுத்து.
தமிழ் பிஆர்சிசி மாடுப்பா. என்னென்ன பேர் எழுதுறீங்க? பிளாக் ரோஸ் தமிழ் பிஆர்சிசி மாடு. அடடே அழகுடா தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொடு. அடடே அழகுடா அழகுடா. ஒரு குக்கர் ஒரு குக்கர் மாடு நல்ல மாடு. ஒரு குக்கர் ஒரு குக்கர் மாடு அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. தம்பம்பட்டி தீபான் கொம்பன் மாடுப்பா. தீபான் கொம்பன் மாடு பி ஆர் மாடுப்பா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அடடே மாடு அருமையான மாடுடா. அட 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 அழகா. திருச்சி காஜாமலை பி கே ஆர் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் காஜாமலை பி கே ஆர் மாடுப்பா. இலங்கை அமைச்சர் அண்ணன் செந்தில் தொண்டைமான் வழங்க ஒரு சைக்கிள் பா. அடடே அடடே இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் வழங்க ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் உசிலம்பட்டி செண்பகமூர்த்தி மாடுப்பா. ஆனா என்ன பரிசு?
இந்தாப்பா நீ வா,
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி செண்பகமூர்த்தி மாடு.
அவருக்கு எதுக்கு அவ்வளவு பேருக்கு நீ ஏன்டா பேச தலைவா?
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி செண்பகமூர்த்தி மாடு. அண்ணா என்ன பரிசு? அடுத்த பேச்சு ரெடியா இருங்கப்பா. அடுத்த மாடுபிடி வீரர் பேச்சு ரெடியா இருங்க. வர்ற மாடு மதுரை மாவட்டம் செண்பகமூர்த்தி உசிலம்பட்டி மாடுப்பா. மாடை வெட்டி விடுங்கண்ணே. யாரு மாடுனே அது? அண்ணா இது யாரு? மதுரை மாவட்டம் சோபா கார்த்தி மாடா? எதுண்ணே? அழகுடா அழகுடா. அம்மன் அம்சன் எலக்ட்ரிக்கல் வழங்க ஒரு குக்கர்ப்பா. அட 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 அருமையான மாடுப்பா. Super super. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் வழங்க ஒரு சைக்கிள். மாட்டுக்காரி பேர் என்ன?